விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், தன்மையினால் கண்முன் நின்று பணிந்து. கோடான கோடி தமிழ் மக்கள் அனைவருக்குமே பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர், பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய முறைப்படி கணிக்கப்படுகின்ற சித்தர் வாக்கு ஜோதிடர் கோடான கோடி நமஸ்காரங்களை உங்கள் அனைவருக்குமே தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக சகல யோகங்களும் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை, உயர்ந்த வாழ்க்கை வாழ வேண்டும். உலகத்துல இன்னைக்கு ஒரு முக்கிய மாற்றம், உலகத்துல இன்னைக்கு ஒரு முக்கிய மாற்றம் ஏற்பட போகின்றது. முக்கிய சம்பவம் ஏற்பட போகின்றது. முக்கிய நிகழ்வுகள் முக்கிய நிகழ்வுகள் நிகழப்போவதை யாரும் நிராகரிக்க முடியாது, யாராலும் நிராகரிக்க முடியாது. அதே நேரம் ஒரு அதிவேக அதிவேக அதியோக ஒரு பேரின்பம், ஒரு பேரதிர்ச்சி, ஒரு பேரின்பம், ஒரு பெருஞ்செல்வம், பெரும் பணம் தரும் யோகம். உலகத்தில் எல்லாருக்குமே பணம், பதவி, புகழ் என்று பெருஞ்செல்வத்தை கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தருகின்ற ஒரு முக்கியமான கிரகம் அதிவேக கிரகம். ஒரு முக்கியமான அதிவேக கிரகம் எல்லா செல்வங்களையும் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு கொட்டி தரப்போகின்றது என்பா அதை உங்களால் ஏற்க முடியாமல் இருக்குமா? எல்லாரும் ஏற்கக்கூடிய விஷயங்கள் பணம். அதாவது ஒரு கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு உங்களுக்கு பணம் வரப்போகுதுன்னா நீங்க அதை ஏற்றுக்க மாட்டீங்களா? அப்படிப்பட்ட ஒரு யோகம்தான் குரு பகவானின் தனகாரகன் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு பணத்தை ஒரு புதையல், ஒரு புதையல் போன்ற யோகத்தை தரக்கூடியவன். காலபுருஷ தத்துவப்படி காலபுருஷ தத்துவப்படி ஒன்பது பனிரெண்டு கூறியவன். ஒன்பதாம் அதிபதி பணத்தின் உச்சம், பன்னெண்டாம் அதிபதி புதையல். இந்த இரண்டு ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு பகவான் அதிச்சார அதிவேக adhisara guru peyarchiயாக உலக மக்கள் அனைவருக்கும் பல நன்மைகளை தரக்கூடிய, பல செல்வங்களை, பல கோடிகளை, பல லட்சங்களை, பல பதவி யோகங்களை, பேரும் புகழும் அள்ளித்தருகின்ற யோகங்களை யோகங்களை தரக்கூடிய ஒரு முக்கியமான குரு பெயர்ச்சி.
adhisara guru peyarchi. ஆக நிச்சயமாக நூத்துக்கு எழுபது சதவீதம் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக இந்த யோகம் ஏற்படும். அப்ப இந்த முப்பது சதவீத மக்களுக்கு என்ன? என்ன எல்லாருக்குமே இந்த யோகம் எல்லாருக்கும் ஏற்படாது. ஒரு எழுபது சதவீதம் பேருக்கு நிச்சயமாக அந்த யோகம் ஏற்படும். யாருக்கு இந்த யோகம் ஏற்படாது? ஒரு ஜாதக ஒவ்வொரு ஜாதகத்திலும் மோசமான பாவ கிரகங்கள் தசாபுத்திகள் நடந்தால், அந்த பாவ கிரகங்கள் குருவுக்கு எதிர்ப்பாக இருந்தால், குருவுக்கு பகை கிரகம் சம்பந்தப்பட்டது உங்கள் ஜாதகத்தை அதற்கான தசாபுத்திகள் நடந்தால் இந்த யோக பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க தவறிவிடும். கொஞ்சம் வருத்தமான விஷயம்தான். அதுலதான் சார் நீங்க அப்படி சொல்றீங்க இப்படி சொல்றீங்க எங்களுக்கு நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லக்கூடிய விஷயங்கள். நல்லா தான் சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு வந்து நடக்கல அப்படின்னு கமெண்ட்ல சொல்றீங்கன்னா காரணம் இதுதான். அதுதான் பிரம்மன் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தலையெழுத்து எழுதுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு தலையெழுத்து எழுதுகிறார். அந்த தலையெழுத்து பிரகாரம் அதைத்தான் அந்த பிரம்மனுடைய படைப்பில ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானம். அப்ப பிரம்மன் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் உங்கள் தலையெழுத்தை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில பிரம்மன் படைக்கிறார், அந்த யோகத்தை படைக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லாருக்குமே ஒரே மாதிரி யோகங்கள் ஏற்பட போவதில்லை. அதைத்தான் பிரம்மன் சொல்லுகிறார். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் என்று தெல்ல தெளிவாக பிரம்மன் அந்த பாடலில் விளக்குகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது பொது பலன். இந்த guru peyarchi adhisara guru peyarchi பலனை பார்க்க போறோம். இந்த adhisara guru peyarchi என்பது புரட்டாசி இருபத்தி ரெண்டு புரட்டாசி இருபத்தி ரெண்டு முதல் மார்கழி ஆறு வரை, ஆங்கிலத்தில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இதுதான் இந்த அதிவேக அதியோக குரு குரு பயிற்சியின் அதிவேக அதியோக குரு பயிற்சியின் அதிச்சார குரு பயிற்சியின் யோக பலன்கள். பிரம்மன் வந்து ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான தலையெழுத்து எழுதுகிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு தலையெழுத்து எழுதுகிறார்.
அந்த தலையெழுத்து பிரகாரம் அதைத்தான் அந்த பிரம்மனுடைய படைப்பில ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானம். அப்ப பிரம்மன் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் உங்கள் தலையெழுத்தை ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு யோகத்தின் அடிப்படையில பிரம்மன் படைக்கிறார், அந்த யோகத்தை படைக்கிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக எல்லாருக்குமே ஒரே மாதிரி யோகங்கள் ஏற்பட போவதில்லை. அதைத்தான் பிரம்மன் சொல்லுகிறார். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தினி குலஸ்தம்பாதம் பதவியும் பூர்வ புண்ணியானாம் என்று தெல்ல தெளிவாக பிரம்மன் அந்த பாடலில் விளக்குகிறார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இது பொது பலன். இந்த guru peyarchi adhisara guru peyarchi பலனை பார்க்க போறோம். இந்த adhisara guru peyarchi என்பது புரட்டாசி இருபத்தி ரெண்டு புரட்டாசி இருபத்தி ரெண்டு முதல் மார்கழி ஆறு வரை, ஆங்கிலத்தில் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்னு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. இதுதான் இந்த அதிவேக அதியோக குரு குரு பயிற்சியின் அதிவேக அதியோக குரு பயிற்சியின் அதிச்சார குரு பயிற்சியின் யோக பலன்கள். யாருக்கு என்ன யோகங்கள், எப்படிப்பட்ட யோகங்கள், எப்படிப்பட்ட பேரின்ப பேரதிர்ச்சி பெருஞ்செல்வம் என்று சொல்லக்கூடிய யோகங்கள், ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகங்கள் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். கடந்த காலங்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் சந்தித்தீர்கள், அதில் உள்ள பிரச்சனைகள் தீர்வதற்கான வழிகள் இந்த குரு பயிற்சியின் மூலம் ஏற்படுமா, என்னென்ன துன்பங்கள் கடந்த காலங்கள் சந்தித்தீர்கள், என்னென்ன குடும்ப பிரச்சனைகள், என்ன தொழில் பிரச்சனைகள், யாருக்கெல்லாம் என்ன புத்திர பாக்கியம் இல்லாத நிலை இருந்தது, அப்ப இந்த தனகாரகன் யாருக்கெல்லாம் பொருளாதார கடன் பிரச்சனைகள், இந்த அதிவேக அதிச்சார அதியோக அதிவேக அதிச்சார குரு பயிற்சியினால் நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை தீருமா, திருமணங்கள் நடக்குமா, புத்திர பாக்கியம் கிடைக்குமா, நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, சொத்துக்கள் கிடைக்குமா என்பதை ஆதாரப்பூர்வ ஆதாரப்பூர்வ கிரகங்களுடைய அடிப்படையில், ஆதாரப்பூர்வ கிரகங்கள் குரு பகவான் எந்த மாதிரி எந்த மாதிரி அமைப்புகள்ல என்ன யோகங்கள் அடிப்படையில அந்த ராசியில் அமர்ந்திருக்கிறார், கடக ராசியில் உச்சம் பெறுகிறார். அதிச்சார அதிவேக அதியோக அதிச்சார guru peyarchi.
அதாவது adhisara guru peyarchi அப்படின்னா என்ன? நம்ம அதிவேக விரைவு விரைவிரையில் அதிவேக விரைவிரையில் அப்படின்ற அந்த மாதிரி ஒரு அதி அதியோக அதிவிரைவு அதியோக adhisara guru peyarchi. எங்கே பலருக்கு பல் பல பலவிதமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய பல நல்ல யோகங்களை பல நல்ல செல்வங்களை தரக்கூடிய யோகமாக அவர் இந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்ப பத்து பதினொன்னு பன்னிரெண்டு பத்து பதினொன்னு பன்னிரெண்டு கிட்டத்தட்ட மூணரை மாதங்கள், இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மூணரை மாதங்கள் இந்த கடகராசியில் மிக முக்கிய நிகழ்வுகள், முக்கிய சம்பவங்கள். இந்த முக்கிய நிகழ்வுகள் முக்கிய சம்பவங்கள் யாராலும் நிகர நிராகரிக்க நிராகரிக்க முடியாது. யாராலும் யாராலுமே நிராகரிக்க முடியாது. நிகழ்த்தப் போகின்றது முக்கிய நிகழ்வுகள், சாதனைக்குரிய நிகழ்வு, உங்கள் சாதனைக்குரிய நிகழ்வுகள். ஆக இது பொது பலன். ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லாருக்கும் ஒரே மாதிரி யோகங்கள் இருக்காது. அப்போ உங்களுக்கு அது நடக்கலை இது நடக்கலைன்னு வேதனை தான் கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. எல்லாருக்குமே எல்லாருக்குமே அப்படியே நடந்துராது. உங்க தனிப்பட்ட ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள், மோசமான தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பா இங்கே சொல்லப்படுகின்ற பலன்கள் தடைப்படும். சரிங்களா? இப்ப தெளிவாக ரொம்ப சிறப்பான முறையில் எல்லா ராசிக்குமே இந்த அதி விரைவு அதி யோக adhisara guru peyarchi பலன்களை எல்லா ராசிக்குமே தெளிவாக பார்ப்போம். அதிவேக அதியோக adhisara guru peyarchi பலன்கள் மகர ராசிக்கு. நேர்களே, மகர ராசி நேர்களே, உங்களுக்கான அற்புதமான யோகத்தை தருகின்ற இந்த adhisara guru peyarchi பலன்கள் அதியோக அதிவிரைவு அதியோக அதிவேக adhisara guru peyarchi பலன்கள் மகர ராசிக்கு. மகர ராசி நேர்களே, மூன்று நல்லா கவனிங்க, மூன்று பனிரெண்டு கூறியவன், மூன்று பனிரெண்டு கூறிய குரு பகவான் உங்களுக்கு இதுவரை ஆறாம் இடத்திலிருந்து மிதுன ராசியிலிருந்து தற்போது எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று மிதுன ராசியிலிருந்து கடகராசி, அதாவது உங்களுக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைந்திருக்கிறார். உலக வாழ்க்கையில் ஒரு மனிதன் உலக வாழ்க்கையில் எல்லாருடைய ஆதரவும், வீட்டில் குடும்பத்தினுடைய ஆதரவு, மனைவி மக்களுடைய ஆதரவு, அதாவது முதல் விஷயம் தெரிஞ்சுக்கணும். இந்த ஏழாம் இடத்திலிருந்து பார்க்கிற முதல் சப்தம பார்வை இது உங்க பா உங்க மேலதான், மகர ராசி மேலதான். அப்ப சுபகிரகமான நல்ல சிறந்த முழு சுபத்துவம் உள்ள சுபகிரகமான உங்கள் கனவை நனவாக்கக்கூடிய, உங்கள் வாழ்க்கையில் பல உயர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு முக்கியமான திருப்புமுனை ஏற்படுத்தக்கூடிய, ஒரு முக்கியமான யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெயர்ச்சி தான் இந்த adhisara guru peyarchi. அப்படிப்பட்ட குரு பகவான் சப்தமஸ்தானத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கும் ஒரு அற்புதமான காலம். இந்த காலம் மூணரை மாதங்கள். புரிஞ்சுட்டு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தொன்னு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை, புரட்டாசி இருபத்தி ரெண்டு முதல் மார்கழி ஆறு வரை மூணரை மாதங்கள். இந்த மூணரை மாதங்கள் முக்கிய மிகப்பெரிய முக்கிய மிகப்பெரிய அற்புதமான யோகங்கள்லாம் உங்களுக்கு நடக்கப் போகின்றது. பல நிகழ்வுகள் நிராகரிக்க முடியாமல் உங்க வாழ்க்கையில் அற்புதமான ஒரு தெய்வீகத்தோடு பல யோகங்களை ஏற்படுத்த போகின்றது. புரிஞ்சுட்டீங்களா? ஏனென்றால் முதல் முதலாவதாக மகர ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அதுக்கப்புறம் இந்த லாபஸ்தானத்தின் அதிபதியே அந்த இடத்துல உட்கார போறார். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய மூன்றாம் இடத்தை, அதாவது மூன்றாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தின் யோகங்கள் அனைத்தும் எங்க போய் சேரும்? ஒன்பதாம் இடத்தை போய் சேரும். ஒரு லக்கணத்திலிருந்து ஒரு இடத்துல இருந்து மற்ற இடத்துக்குரிய ஒரு இடத்த லக்கணமா வச்சு மற்ற இடத்தினுடைய யோகங்களை பார்க்கணும். ஒரு இடத்த லக்கணமா வச்சு. ஆக இந்த மகர ராசி சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடம், உங்களுக்கு மூன்றாம் இடமான அந்த மூன்றாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். ஆக ஒன்பதாம் பார்வையா பார்க்கும் பொழுது அதனுடைய யோகங்கள் அனைத்துமே ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும். ஆக அந்த ஒன்பதாம் இடத்தில் யார் இருக்கிறா? சுக்கிரன். சுக்கிரன் வந்து அந்த ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறாங்க. மன்னிக்கணும், இப்ப வந்து சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு மகரத்துக்கு ஆமா ஒன்பதாம் இடத்துல ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. ஒன்பதாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மூணாம் இடத்தினுடைய யோகத்தை பூரா ஒன்பதாம் இடம் வந்து மிகப்பெரிய திரிகோணஸ்தானம். அந்த இடத்துல வந்து சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறாங்க, சூரியனும் சுக்கிரனும். அப்ப குருனுடைய மூன்றாம் பா மூன்றாம் இடத்தின் பார்வையின் யோகங்கள் அனைத்துமே ஒன்பதாம் இடத்திற்கு போய் செல்லும். ஒன்பதாம் இடம் உயர்வு, மிகப்பெரிய செல்வ உயர்வு, பதவி உயர்வு, அரசாங்கத்தின் உயர்ந்த பதவி, ஆக சூரியன் சுக்கிரன் அந்த இடத்துல உட்கார்ந்து கன்னியில கன்னியில உட்கார்ந்து மிகப்பெரிய உயர்வு முன்னேற்றத்தை கொடுக்குறாங்க. என்னங்க இப்படி போய் இப்படி வரீங்க? அதுதான் அந்த சூட்சம ரகசியங்களை அறிந்து பலன் சொல்ல வேண்டும். குரு இங்க இருந்தா இங்க இருந்து என்னென்ன யோகங்களை எப்படி வழங்க வழங்குகிறார் நல்லா கவனிக்கணும். நாம நம்ம வாடி சாவியை திருகி வண்டியை ஓட்டுறோம். சாவியை அப்படி திருகினோடனே வண்டி ஓடுது. அதுக்கு எத்தனை வேலை நடக்குது உள்ள, அது எத்தனை வேலை நடக்குது புரிஞ்சுட்டீங்களா? வேற எங்கேயும் போக வேணாம். நம்ம குடும்பத்திலே அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கோம். நம்ம சாப்பிட்றோம் சாப்பாடு எல்லாம் சமையல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்பா சூப்பராக இருக்கு, பிரமாதம் இருக்கா. அப்போ அதுக்கு எத்தனை ஜாமான் சேரணும், எத்தனை வேலை பார்க்கணும் வீட்டில், சமையல் வீட்டில் அது முழுமையாக நிவர்த்தி அடையுதுல. அந்த மாதிரி ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருந்து அந்த இடத்துல இருந்து என்னென்ன வேலைகளை செய்யும் புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த முதலில் இந்த ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் சூரியன் இருக்கிறார். அப்ப அந்த ஒன்பதாம் இடம் கன்னி ராசிக்குரிய புதன் வந்து துலா ராசியில் உட்கார்ந்துருக்கார். பரிவர்த்தனை யோகம் அடுத்தாப்புல. இந்த பரிவர்த்தனை யோகம் அற்புதமான யோகத்தை கொடுக்கும். நல்ல தொழில் யோகம், பதவி யோகம், செல்வ யோகம், நல்ல கல்வி, உயர்ந்த கல்வி. அதே நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய முன்னேற்றம். ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் யார் உட்கார்ந்திருக்கா? சூரியன் சுக்கிரன். மகர ராசிக்கு ஐந்தாம் இடம். அதாவது நல்ல வய நல்ல வயது நிறைந்த கல்வி மொழி கல்வியை படித்து படித்து உயர்ந்த ஒரு தொழிலில் இருக்கக்கூடிய, அதாவது படித்து முடித்தவர்களுக்கு நல்ல உத்தியோகம், பதவி உயர்வு. தொழில் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல தொழில் பதவிகள் முன்னேற்றங்கள், அது ஒரு புறம். வியாபாரத்துறையில் இருக்கிற நல்ல வியாபாரம், வருமானம், முன்னேற்றம், அது அந்தந்த ஒவ்வொரு மகர ராசிக்கும் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய நிலை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக அவங்க வயசானவங்க அவங்க பிள்ளைகளுக்கு, மகர ராசிக்கு வயசானவங்க அவங்க பிள்ளை எப்படி வர வாழப்போகுது, எப்படி முன்னேற்றம் அடைய போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப ஐந்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்தில் சூரியன் சுக்கிரன். அந்த யோகத்தை யார் கொடுக்குறா? குரு பகவான். வம்சஸ்தானத்தை பார்வை. மூன்றாம் இடம் சாதாரண வம்சம் விருத்தி அடையக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்து பார்வையிடம் அந்த இடம் நேர ஐந்தாம் இடத்துக்கு ஐந்தாம் இடமான ஒன்பதாம் இடத்துக்கு போகும்.
அப்படி போய் அப்படி போய் சுற்றி வரும். குரு அவர் பார்க்கக்கூடிய பார்வை எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படின்றது தான் இங்கே வந்து நம்ம கருத்துல அந்த பலன்களை, அதாவது ஆதாரப்பூர்வ கிரகங்கள் இருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வ கிரக அமைப்புகளை வச்சு உங்களுக்கு விளக்கம் தரப்படுகின்றது இங்கே. புரிஞ்சுட்டீங்களா? சரி, அடுத்து இந்த கண்ணில் இருக்க கன்னிக்கு உரிய புதன், கன்னி ராசிக்குரிய புதன் துலா ராசியில், துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன் கன்னி ராசியில் பரிவர்த்தனை யோகம். அது ஒரு புறம். guru peyarchi மட்டும் இல்லை, இந்த யோகம் சேர்ந்து தான் அந்த குருவுக்கு பக்கபலமாக இருந்து அந்த வலிமை ஏற்படுத்துகின்றது. சரி, அடுத்ததாக ஒரு பெயர்ச்சி வருது. என்ன? ஐப்பசி பத்தாம் தேதி, அதாவது மூணரை மாதம் இல்லையா? இந்த அதிச்சார குரு மூணரை மாதம். அப்ப அடுத்து என்ன? செவ்வாய் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியா உட்கார்றார். அதாவது ஒன்பதாம் ஒன்பதாம் இடத்து, அதாவது பார்த்தீங்கன்னா நல்லா கவனிக்கணும், மகர ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பதினோராம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதுவரை பத்தாம் இடம் கேந்திரஸ்தானம், நல்ல இடம் தான். இப்ப பதினோராம் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார் செவ்வாய். அந்த லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை யார் பார்க்கிறது? குரு பார்க்கிறார் எட்டாம் இடத்துல இருந்து. ஒரு மனிதனுடைய தொழில், நிரந்தர வருமானம், நிரந்தர சொத்துக்கள், அதாவது எதிர்பாராத செல்வங்கள், புதையல் யோகங்கள், என்ன நீண்ட நாள் பிரச்சனைகள் தீர்வது, நீண்ட நாள் கடன் நிவர்த்தி அடைவது, நீண்ட நாள் ரொம்ப நாள் ஒருத்தட்டு பணம் மாட்டிக்கிட்டு அது வராமல் இருக்கிற வருவது, இத்தனை விஷயங்களும் உயர்வான யோகங்கள், இவை அனைத்துமே எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவால் ஏற்படும். அப்ப இந்த எட்டாம் இடத்தில் இருக்க குரு ஒரு மனிதனுடைய முழு வெற்றி ஸ்தானம் எது? ஒரு ஜாதகனுடைய முழு வெற்றி ஸ்தானம். முயற்சிகள் மூன்றாம் இடம். அந்த முயற்சிகளால் உயர்வு பெறுவது ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடத்தினுடைய அனைத்து யோகங்களும் லாபமாக பெறுவது பதினோராம் இடம். பதினோராம் இடம் இறுதி இறுதி வெற்றி. ஒரு மனிதன் எளிதில் அவனுடைய எந்த நேரத்தில் ஒரு காரியத்தை தொடங்கினானோ அது வெற்றி பெறுமா தோல்வி பெறுமா என்று இறுதியாக நிர்ணயிப்பது இந்த பதினோராம் இடம். ஆக அந்த பதினோராம் இடத்துல யார் உட்கார போறா? ஐப்பசி பத்தாம் தேதி இந்த அதிச்சார குருவின் மூன்றரை மாதத்துல செவ்வாய் உட்கார்ந்துடுறார். பிரமாதம் இல்லையா? பூமிகாரகன், அதிகாரத்தை அந்த பதவியை தரக்கூடியவன், சொத்துக்களை தரக்கூடியவன், வாகன யோகத்தை தரக்கூடியவன். புரிஞ்சுட்டீங்களா? அதே நேரத்துல உங்க பிள்ளைங்க சில பேருக்கு படிச்ச பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, நல்ல திருமண வாழ்க்கை, இப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக மகர ராசி நேயர்களே, நூத்துக்கு எழுபது பேர், எழுபது சதவீதம் மகர ராசிக்கு நூத்துக்கு எழுபது எழுபது சதவீதம் பேருக்கு கண்டிப்பா வந்து இந்த பலன் எழுபது எண்பது சதவீதத்துக்கு கூட இந்த பலன் நடக்கும். நான் சொல்லக்கூடிய பலன் நிச்சயமாக நூத்துக்கு எண்பது சதவீதம் பேர்களுக்கு இந்த பலன் நிச்சயமாக நடக்கும். அந்த இருபது சதவீதம் ஏன் நடக்க மாட்டேங்குது? யாருக்கு நடக்க மாட்டேங்குது? இருபது சதவீதம் பேருக்கு ஏன் நடக்கலை அப்படின்னா, அவங்களுடைய சுய ஜாதகத்தில் மோசமான தசாபுத்திகள் நடந்தால் கண்டிப்பாக நடக்காது. இந்த சொல்லக்கூடிய பலன்கள் தடைபட தான் செய்யும். அதை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். என்னென்ன கமெண்ட்ல சொல்ல, சார் நீங்கள் நல்லா தான் சொல்லியிருக்கீங்க, அப்படி சொல்லியிருக்கீங்க, இப்படி என்னமோ நிறைய யோகங்கள் சொல்லியிருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுவீங்க. அதற்கு காரணம் உங்க சுய ஜாதகத்துல குருவுக்கு பகை கிரகம், குருவுக்கு பகை கிரகத்தினுடைய தசாபுத்திகள் நடந்தா உங்களுக்கு இந்த பலன் கிடைக்காது. அப்போ சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். பிரம்மன் உங்களுக்குன்னு ஒரு தலையில தெளியிருக்கார். என்னென்ன காலங்களை என்னென்ன யோகங்களை அனுபவிக்க வேண்டும் என்பது பிரம்மன் உங்கள் தலையெழுத்தில் எழுதியிருக்கார். அதுதான் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம். ஜனனி இந்த பிறவி, ஜென்ம சௌக்கியானாம் இன்ப ஜென்மத்தில் என்னென்ன யோகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று பிரம்மன் பாடலாக அமைத்திருக்கிறார். உங்கள் தலையெழுத்தை எழுதியிருக்கிறார். ஆக அது உங்க பிரச்சனைகள், உங்க தனிப்பட்ட பெரிய கல்யாணம் முடியல, வேலை இல்லை, குழந்தை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இதெல்லாம் எப்ப சரியாகும், எப்பதாங்க எங்களுக்கு விடிவு காலம் பிறக்கும்னா அதுக்கு ஒரு விடிவு காலத்தை பிரம்மன் எழுதியிருப்பார்ல. எல்லாருக்கும் இப்படியே போகாது, எல்லாருக்கும் ஒரு முடிவுன்னு ஒன்று இருக்குல்ல, நல்ல காலம் ஒன்று இருக்குல்ல, அதை பிரம்மன் எழுதியிருக்கார். அதை சரியா சொல்ல வேண்டியது எங்களோட கடமை. Don't worry, கவலையே படாதீங்க. கீழே நம்பர் நோட் பண்ணிக்கங்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்கள் முனிவர்கள் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பால சித்தர். நன்றி, வணக்கம்.